997. இன்னும் நமக்கு 3னா இருக்கு.
5000க்கு இவ்வளோ முக்குதே விபி. ஒம்மோ, செல்லை உடைச்சிட்டாங்க ஒரு பையன். அங்கே பாரு ஒருத்தன் எந்த கவலையும் இல்லாமல் விளாண்டுக்கிட்டு இருக்கான்.
நம்ம abi சேனல்ல ஹீரோயின்ஸ் நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான்.
ஹீரோயினா நீ? எங்க உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, வீடியோவுக்கு காட்டுங்கோ.
அதுக்காக என்னென்னதான் வாங்கி வச்சிருக்காங்க பாரு.
இதுதான் வாங்கி வச்சிருக்கோம். எவ்வளோ நேரமா இப்படியே உக்காந்துருக்கிறது சொல்லு.
நானா நான் இது வரைக்கும் போறேன்.
சூப்பர்.
இது அப்படியே
வாய்க்குள்ள என்ன வச்சிருக்க? ஏரா? டேய் ஐயையோ வந்துட்டான்டா. ஏ அது லேப்டாப்டா, போட்டு உடச்சு விடாத.
எல்லாம் கேட்டீங்க, இவரை வச்சு எப்படிலாம் மேய்க்கிறீங்கன்னு இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா? கஷ்டப்பட்டு மேய்க்கிறோம்.
யார்ப்பா கேட்டா? யார் கேட்டான்னு மட்டும் சொல்லு.
நான் பார்க்கும்போது கமெண்ட்ஸ்ல பார்த்தேன், கேட்டாங்க.
கமெண்ட்ஸே நம்ம போடுறது இல்லையேம்மா. ஒச்சோ குதிச்சுட்டான்டா. தலைகீழாகத்தான் குதிப்பேன். ஹாய் கைஸ், ரொம்ப நேரமாக வந்து 5000 subscribers வர்றதுக்காக வெயிட்டிங்லேயே இருந்தோம். ஸோ 5000 subscribers வந்ததுக்கப்புறம் செலிப்ரேஷன் பண்ணணுன்ட்டு ரொம்ப நாள் பிளானு. ஸோ அதுக்கான நேரம் வந்து இப்போ தான் வந்துச்சு. 4997 subscribers வந்துட்டாங்க. அந்த 3 சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இடையில நாங்கள் வேறு காமெடி பண்ணிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு ஜாலியாக வந்து அந்த டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். தம்பி வந்து பயங்கரமாக ஃபோனை உடைக்க அதை உடைக்க எல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு இடையிலே.
உண்மையிலே ஹாட்டா இருக்குமா?
ஏய் பிள்ளக்கா,
ஏய் பிள்ளைக்கா,
ஏய் ஏய் பிள்ளக்கா,
அட ஏய் பிள்ளைக்கா,
ஏய் பிள்ளக்கா,
ஏய் பிள்ளைக்கா,
போடி நொல்லக்கா,
போய் கலக்கா.
ஒம்மோ, செல்லை உடைச்சிட்டாங்க ஒரு பையன். செல்லை உடைச்சு விட்டான். செல்லை உடைத்து விட்டு அவனுடைய ஆட்டத்தை மட்டும் பாருங்கள். ஏ பிள்ளக்கா, ஏ போடு பிள்ளக்கா, டைனோசரஸ். ஒரு வழியாக அந்த 2 subscribers வந்துட்டாங்க. இன்னும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். விக்னேஷ்குமார் சக்ஸஸ். அந்த இது இங்க வெடிக்கிறது எங்கிட்ட திருக்கணும்? இதை இப்படியா?
ம். ஆமாம்.
இங்க பாருப்பா, இங்க பாருப்பா.
சூடு கட்டா கூடு கட்டா இத்தனை சூடு. இன்னைக்கு வேட்டை கன்ஃபார்ம்.
ஆமா.
இன்னும் ஒரே ஒரு யாருதான்?
யா. ஏய். சூப்பர். Success. Success.
இதுக்கு வந்து ப்ளே பட்டன் சிம்பிள் ப்ளே பட்டன் கொடுப்பாங்க தானே? அது வந்து இப்போ நம்மளா வாங்குமா இல்லை அவங்க வந்து கொடுப்பாங்களா?
அம்மா, ப்ளே பட்டன் வந்து 1 லட்சத்துக்கு கொடுப்பாங்கம்மா. நம்ம இப்பதான் காட்டுங்க 5000 வந்திருக்கோம். இனிமே நமக்கு 95,000 வரணும் subscribers. அப்பதான் ப்ளே பட்டனு. இந்த 5000த்துக்கு தான் இவ்வளோ அலப்பறையும். பட் ஆனால் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கோம். உழைச்சதுக்கான இந்த 5000 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ரொம்ப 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 நன்றி.
யார் அந்த எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி.
அதுலேயும் இந்த ஃபைனலாக அந்த ஒரு 5000 நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அது அந்த ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக. அந்த கடைசியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அந்த மகராசா, உங்களுக்கு ரொம்ப நன்றி. இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
பாவம்னு
கவுண்ட் வந்து 1 லேக்குக்கு பண்ணுவோம். ஓகே, இல்லை இல்லை இல்லை, 50,000க்கு பண்ணுவோம். ஸோ சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இதுவரை பண்ண எல்லாருமே ரொம்ப நன்றி.
அது லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
பண்ணிருங்க.